Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம காயத்ரி அம்மையார். அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்டர்ஸை பொய்யை பேசிட்டு மக்கள்கிட்ட வருமானம் பார்க்குறதுல அந்த அம்மா மாதிரி ஒரு குடும்ப பொம்பளைய நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சாரி, குடும்ப பெண்ணை எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா பொய் தான் பேசுவாங்க. அந்த அம்மா வாயில் பொய் தான் இருக்குது, ஒன்று கூட உண்மை இல்லை. எதனால் நான் பொய்ங்கிறது, இந்த அம்மா கணவனும் மனைவியும் மாறி மாறி அடிச்சுக்கிற மாதிரி வீடியோ போட்டு அந்த பக்கம் பார்த்தா சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அது ஆல்ரெடி நான் சொல்லியாச்சுங்க, திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா தாலி எடுக்கிறாரு, ஒரு மஞ்சக்கயிறு எடுக்கிறாங்க. சும்மா டைம் பாஸுக்கு அப்படியே கழுத்தில் கட்டுறாரு நம்ம இளவரசர். தாலி உங்களுக்கு இந்த கடையில் எப்படிங்க பிளாஸ்டிக் தாலி விற்பாங்க, அந்த மாதிரி தான் உங்களுக்கு தாலி பற்றி அருமை இவங்களுக்கு தெரியாது. அதாவது பொதுவாக தாலி கழட்டுறதே தப்பு. ஒரு பெண்ணோட கழுத்தில் தாலி வந்து கழட்டுறதே தப்பு. அது கழட்டிட்டு நாடகம் போட்டிருப்பாங்க ஒரு 10 நாள். தாலி கழட்டியாச்சுங்க, தாலி கழட்டியாச்சுங்க, இவர் கூட எப்படி வர்றதுங்க அப்படின்ட்டு ஒரு 10-15 நாள் வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் இப்போ எப்பவும் போல் தாலி வந்து எங்கே கட்டுறாங்கன்னா ஒரு டைம் பாஸுக்குங்க. சாமி போட்டா வச்சுட்டு தாலி கட்டியாச்சாமா, இனிமேல் நீங்கள் தாலி கழட்டினா நான் உங்களுக்கு என்ன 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 சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நாம் இளவரசர் என்ன சொல்கிறாரு, நான் தாலி கழட்டி கொடுன்னு நான் சொல்லுவேன், நீ எதுக்கு கழட்டி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆக்டிங் தான். பொதுவாக கணவன் வந்து தாலி கழட்டி கொடு சொன்னால் எந்த ஒரு பொம்பளையாவது தாலி கழட்டி கொடுப்பாங்களா? அப்படி கழட்டி கொடுத்தா அந்த ஆள் கூட வாழ முடியுமா? கண்டிப்பாக வாழ மாட்டாங்க. ஐயோ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, கட்டின பொண்டாட்டிக்கு தாலி கழட்டி கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு எந்த ஒரு பொம்பளையுமே அவங்க கூட போய் வாழ மாட்டாங்க. அதுதான் தமிழ்நாட்டு பெண்களோட நிலமை. பொதுவாக தாலி கழட்டி கொடுக்க சொன்ன ஒரு ஆம்பளை அவர் மனுஷனே கிடையாது. ஆனால் இந்த ஆளெல்லாம் எதுக்கு போய் அண்ணன் நீங்கள் சொல்கிறீங்க? மொத்தத்தில் இவங்களுக்கு தாலி வந்து டைம் பாஸ். தாலி பற்றி இவங்களுக்கெல்லாம் உண்மையிலுமே தெரியாது. அப்புறம் இந்த தாலி பற்றி அவங்க அம்மா எந்த இடத்துலையும் இது வரைக்கும் பேசலை. என் பையன் அவனோட மனைவி கழுத்தில் தாலி கழட்டிட்டா, அதை பற்றி ஒரு வார்த்தையும் கூட பேசலை. அப்புறம் இங்கே நம்ம காயத்ரி அம்மையார் 2 வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வீடியோ வந்திருக்காது. எந்த வீடியோன்னு கேட்குறீங்களா? என் கணவர் 3 வருஷமாக ஒரு பொண்ணு கூட உறவில் இருக்கார், அது எனக்கு தெரிஞ்சதே இருக்குது, தெரிஞ்சதே நான் அவர் கூட வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஏன் வாழ்ந்துட்டுருக்கிறேன்னா எங்களுக்கு வேறு எந்த வருமானமும் இல்லை, யூடியூப் தான் வருமானம். அவரோட வருமானத்தில் இப்போது நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்புறம் இப்போ எனக்கு கோபம் வந்துருச்சு, அந்த பொண்ணு கையெல்லாம் எடுத்துருச்சு, நான் வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தேன், ரெண்டு பேரும் பயங்கரமாக சேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கமெண்டருமே என் கணவருக்கு ஆர்ட் சிம்பிளெல்லாம் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அது 2 வீடியோ தாங்க, அதெல்லாம் மறந்தாச்சே. எப்பவும் போல் ஜாலியாக இருக்கிறாங்க.
ஆனால் அதையும் வந்து அவங்க அம்மா எந்த இடத்துலையும் பேசல. இளவரசனுக்கு குடி மட்டும் இல்லை, ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னது அந்த அருமையான மனைவி காயத்ரி. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வீடியோவும் இல்லை. எப்பவும் போல் மக்கள் மறந்துருப்பாங்க. நாம் எந்த வீடியோ போட்டால் தான் மக்கள் மறந்துடுறாங்களே. நம்மளுக்கு தேவை வருமானம். போன மாதம் அதாவது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வருமானம் பார்த்தாச்சு. கோடிக்கணக்கில் வியூஸுங்கிற பேரில் வருமானத்தை பார்த்தாச்சு. அப்புறம் எப்பவும் போல் நாங்கள் வந்து இப்போது மறுபடியும் வந்து வேறு கட்ட ட்ராமாவுக்கு போகிறோம். அதையும் வந்து மக்கள் ஏமாற தான் போவாங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் ஏமாறுறதுக்கு இருக்கிற வரைக்கும் எங்களை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் கேட்டால் என்னம்பாங்க, எங்களை பிடிச்சவங்க பார்க்குறாங்க, எங்களுக்கு நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, எங்களுக்கு ரியாலிட்டி சேனல், ரியாலிட்டி சேனலில் தான் புருஷ பொண்டாட்டி அடிக்கிறது, பொண்டாட்டி கணவனை அடிக்கிறது. மொத்தத்தில் ரியாலிட்டி சேனலில் என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? ரியாலிட்டி சேனலில் யதார்த்தமான சேனலில் நல்ல நல்ல வீடியோ பார்த்து ரசிக்கிறத ரியாலிட்டி சேனல். ஆனால் இவங்க வீட்டில் கெட்ட வார்த்தை பேசுகிறதுமே, பொண்டாட்டி கணவன் அடிக்கிறதுமே, கணவன் பொண்டாட்டி அடிக்கிறதா ரியாலிட்டி சேனல். அது இவங்களை பொறுத்தளவுக்கு. அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி குண்டு பண்ணினார், நேற்று பார்த்தீங்கன்னா தர்பூசணிங்கிறாரு. எவ்வளோ ஒரு நாடகம்னு வருங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு மக்கள் ஏமாறிட்டு இருக்கிறாங்க. மக்கள் இப்போ மட்டுமில்லை, எப்போவுமே ஏமாளி தான். ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைபர் என்றைக்குமே அறிவு சார்ந்த ஆளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மொத்தத்தில் இந்த ஆள், இந்த காயத்ரி அம்மையருமே ரெண்டு பேருமே மக்களை எந்த வழியில் முட்டாளாக்கணுமோ அந்த வழியில் முட்டாளாக்கிட்டு ஏமாற்றிட்டு பணம் பார்க்குறதுல இவங்கள மாதிரி ஆள் எங்கேயுமே கிடையாது. அப்புறம் இளவரசனோட உழைப்பை பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கிறாரு எப்பவும் போல். இத்தனை நாள் சண்டை பிடிச்சாரு. இனி தங்க மயில் தகர மயில் ஆல்ரெடி நான் முன்னே சொல்லியிருப்பேன். ஒரு நாடகம் முடிவடைந்தது, இன்னொரு நாடகத்துக்கு மறுபடியும் தங்க மயில் தகர மயில் மானே தேனே அப்படின்ட்டு எப்பவும் போல் ரெண்டு பேர்த்துக்கு ஒரே சந்தோஷம். இத்தனை நாள் அப்படியே கணவனை வசைப்பாடுறது, மனைவி கணவனை வசைப்பாடுறது, இதுதான் இருந்தது. அது வந்து நல்லா வியூஸ் போயிடுச்சு. ஆனால் இந்த நாடகம் இன்னும் முடியல. என்ன காரணம்னா நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, தீபாவளி வருது, ஆயுத பூஜை வருது, ஆல்ரெடி சொல்லியாச்சு, அதுக்குண்டான வருமானம் வருது. அப்புறம் காரெல்லாம் எங்கேயோ கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் விட்ருப்பாங்களாட்டுக்குது, அதுக்கும் செலவு வேணும். அதெல்லாம் எந்த இடத்துலையுமே இவங்க உழைச்சி வாங்கினதே கிடையாது. நான் சொல்கிறது காராக இருந்தாலும் சரி, இவங்க வீட்டு ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு வாங்குகிற பால் பேக்கெட்டாக இருந்தாலும் சரி, இவர் உழைச்சி வாங்கின பொருள் கிடையாது, இவருக்கு சொந்தமே கிடையாது. மொத்தத்தில் இவர் வீட்டு வாடகையே இவருக்கு சொந்தம் கிடையாது. ஏன்னா அடுத்தவங்களை வந்து வருமானம் பார்த்துட்டு மக்கள் மூலமாக வியூஸுங்கிற பேரில் வருமானத்தை பார்த்துட்டு அதில் வந்த வருமானத்தில் தான் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த ஹவுஸ் ஓனர் வீடு வாடகை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஹவுஸ் ஓனர் வீடியோவெல்லாம் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அவங்க சொந்தக்காரர் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, ஐயோ போய் போய் இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு வீடியோ கொடுத்துக்கிறீங்களே, வீடு வாடகை கொடுத்துக்கிறீங்களே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. ஹவுஸ் ஓனர் வேறு வழி இல்லாமல் பல்ல கடிச்சிட்டு இருப்பாராட்டக்குது. மொத்தத்தில் இந்த மாதிரி ஆளுகளுக்கு எங்கேயுமே வீடு கிடைக்காது. என்ன காரணம்னா ஒழுக்கமே கிடையாது.
இன்றைக்கி தாலியை மையப்படுத்தி எங்கள் கணவர் தாலி போட்டாச்சுங்க. இனி பாருங்கள், எங்களை மாதிரி ஒரு சிறந்த தம்பதி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாதுன்ட்டு வீடியோ போடுவாங்க. ரெண்டு பேர் போடுறாங்களா இல்லையான்னு பாருங்க. மொத்தத்தில் இந்த ஆள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேர் உட்காந்துட்டு குழந்தை கூட விளையாடுறாங்களாமா. எந்த ஒரு ஃபேமிலியுமே ஒரு குழந்தை இருந்தால் கணவன் மனைவி விளையாடுவாங்க. ஆனால் இவங்க வீடியோவாக எதுக்கு போடுறாங்கன்னா, அப்போ தானே இவங்களுக்கு வருமானம் வருங்க. ஏன் என் கணவருக்கு தான் தெம்பு இல்லையே, உழைக்கிறதுக்கு தெம்பு இல்லையே, கை கால் வேலை செய்யாதாட்டக்குது, அதனால தான் வேலைக்கு போகாமல் இருக்கிறாட்டக்குது. மொத்தத்தில் நம்ம இளவரசன் மாதிரி ஒரு சோம்பேறிவை நீங்கள் எந்த உலகத்துலேயும் பார்க்க முடியாது. ஒரு ஆளுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் போய் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல இன்றைக்கி எல்லா ஆம்பளையும் குறியாக இருப்பாங்க. ஆனால் இவர் அப்பப்போ நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வேலைக்கு போக மாட்டார். அந்த காயத்ரி அம்மையார் எப்போ காட்டன் பிஸ்னஸ் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. யூடியூப்பில் பேசி 1.5 மாதம் ஆச்சு. ஆனால் எந்த காட்டன் பிஸ்னஸ் இவங்க பண்ண மாட்டாங்க, எந்த காலத்துலேயும் பண்ண மாட்டாங்க. மக்களை ஏமாத்துறதால குறியாக இருப்பாங்க. கணவன் மனைவி உட்காந்துட்டு பொய்யை பேசிட்டு மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஃபேமிலி யூடியூபர்ஸ் இவங்க மட்டும்தான். எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபர்ஸ் சொல்ல மாட்டேன், பல ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லியாச்சு. நீங்கள் போய் பாருங்கள் வீடியோவில் எப்படி இருக்குன்னு. ஆனால் இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா காரி துப்புற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இவங்க அம்மா பல உண்மை சொல்ல மாட்டேங்கிறாங்க, அந்த தாலியை பற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க, இளவரசன் இன்னொரு பொண்ணு கூட அஃபேரை பற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து அவங்க வேறு திசையில் போயிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டும்.